சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஆர்பிஐ பார்த்தீங்கன்னா அனைத்து வங்கிகளுக்குமே ஒரு சூப்பரான விதியை அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களுக்குமே ரூபாய் 100 தினமும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு, யாருக்கெல்லாம் இந்த 100 ரூபா தினமும் அப்படிங்கிறத அவங்களோட வங்கி கணக்கு போய் சேரும் அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆர்பிஐ அப்படின்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய இந்த ஆர்பிஐ தான் இந்தியாவில் இருக்க அனைத்து வங்கிக்குமே தலைமை அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் மக்கள் அனைவருமே பார்த்திங்கன்னா நம்ம ஏதாச்சும் ஒரு பெரிய அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணணும் அப்படின்னா இப்போ இருக்கிற காலத்தில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டு ஏடிஎம்கள் மூலமாக மக்கள் அனைவருமே நீண்ட வரிசையில் பேங்க்குக்கு போயிட்டு காத்திருக்காமல் ஏடிஎம் மூலமாக பணத்தை போட்டு டெபாசிட் பண்ணிக்கிறாங்க. எடுக்கிறதா இருந்தாலுமே ஏடிஎம் மூலமாகவே அந்த அமௌண்ட்டுங்கிறத எடுத்துக்கிறாங்க. இப்போது டிஜிட்டல் மயமாக்கிட்டு வர்றதுனால வெளியூரில் இருக்கிறவங்களும் அவங்களோட பேங்க்குக்கு போகாமையே பக்கத்தில் இருக்க ஏடிஎம் மூலமாக இந்த பண பரிவர்த்தனை அனைத்தையுமே பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி சிடிஎம் மெஷின்கள் மூலம் பணம் டெபாசிட்டும் செய்யலாம் அப்படின்றது அனைவருக்குமே தெரியும். இந்த நிலையில் சில நேரங்களில் ஏடிஎம் மையங்களுக்கு சென்று பணம் எடுக்க முயற்சிக்கும் போது பரிவர்த்தனை தோல்வி அடைந்துவிடும். ஆனால் வங்கி கணக்கில் இருந்து மட்டும் பணம் கழிக்கப்பட்டிருக்கும். சில நேரங்களில் பிறருக்கு பணம் அனுப்பினாலும் வங்கி கணக்கில் பணம் கழிக்கப்பட்டு பணத்தை பெறுபவருக்கு பணம் சென்றிருக்காது. வங்கியை பயன்படுத்தாமல் பண பரிவர்த்தனையை செய்பவர்களுக்கு இது அடிக்கடி நடக்கும் நிகழ்வு. இதற்காகவே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கிகளுக்கு கடுமையான விதிகளை வகுத்துள்ளது. ஒருவரின் பண பரிவர்த்தனை தோல்வியடைந்து வங்கி கணக்கில் பணம் கழிக்கப்பட்டால் குறிப்பிட்ட நேரத்திற்குள் வங்கி திருப்பி செலுத்த வேண்டும். ஆனால் அப்படி செய்யவில்லை என்றால் அந்த குறிப்பிட்ட வாடிக்கையாளர்களுக்கு வங்கி அபராதம் செலுத்த வேண்டும். பண பரிமாற்றம் தோல்வியில் முடிந்தால் கழிக்கப்பட்ட பணத்தை வங்கி தாமாகவே திருப்பி செலுத்தவில்லை என்றால் தினமும் ரூபாய் 100 அபராதம் செலுத்த வேண்டும். அதாவது டேட் ரூல்னு சொல்கிறாங்க இதை. டேட் ரூல் அப்படிங்கிறது ஒரு வாடிக்கையாளர் பண பரிவர்த்தனை செய்கிறார், அப்போது பணம் மட்டும் டெபிட் செய்யப்பட்டுவிட்டால் குறிப்பிட்ட காலத்திற்குள் வங்கி திருப்பி செலுத்தியதாக வேண்டும். அதை மீறும் பட்சத்தில் அதற்கு வங்கிகள் அபராதம் செலுத்த வேண்டும். இந்த அபராதம் வங்கி எவ்வளவு நாள் பணத்தை திருப்பி தர தாமதம் செய்கிறதோ அவ்வளவு நாட்களுக்கு கணக்கிடப்படும். இந்த அபராத தொகை எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை தோல்வி நடந்து 5 நாட்களுக்குள் வங்கி அதை திருப்பி தர வேண்டும். தவறினால் ஒரு நாளைக்கு 100 ரூபாய் என்ற விதத்தில் வங்கிகள் அபராதம் செலுத்த வேண்டும். ஸோ யாருக்கு இந்த 100 ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு நாளைக்கு இப்போ நீங்கள் ஏதாச்சும் அமௌண்ட் ஒருத்தருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, உங்களுக்கு டெபிட் ஆயிடுச்சு, அவங்க அக்கௌண்ட்க்கு போகாமல் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அமௌண்ட் ஃபெயில்டுன்னு வந்துருச்சு, ஆனால் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட் டெபிட் ஆகிருக்கலாம். இந்த மாதிரியான சில விதிமுறைகள் சொல்லியிருக்காங்க. அந்த முறையில் உங்களுக்கு ஏதாச்சும் வந்து பணம் டெபிட் ஆகிருக்கு அப்படின்னா, உங்களுக்கு வங்கி 5 நாளுக்குள்ளே உங்களோட பணம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்க்கு வரல அப்படின்ற பட்சத்தில் ஒரு நாளைக்கு 100 ரூபா வீதம் ஒவ்வொரு நாளைக்குமே உங்களுக்கு அமௌண்ட் அப்படிங்கிறது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்க்கு அபராதமாக வங்கிகள் செலுத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த அப்டேட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அண்ட் thank you for வாட்சிங்.